திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 22. நாட்கள் நகர்ந்தது. கிருஷ்ணாவுக்கு இப்போது வலி சரியாகி இருந்தது. ஆனாலும் டாக்டர் அவன் கைக்கு இன்னும் ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருப்பவன் வீட்டில் எப்படி சும்மா இருப்பது என்று முதல் நாள் தோன்றிய பயம் காற்றில் பறக்கும் அளவுக்கு அனுவும் சிவாவும் அவனை பார்த்து கொண்டனர். காலையிலேயே அவனுடைய அறைக்கு வந்து விடுவார்கள். பின்பு அரட்டை அடித்து வீட்டில் உள்ள எல்லோரையும் ஒரு வழி ஆக்கிவிட்டுத்தான் அவர்கள் கல்லூரிக்கே போவார்கள். அவர்கள் சென்றதும் கிருஷ்ணா புத்தகங்கள் படிப்பான். சிறுவயது முதலே அவனுக்கு புத்தகம் படிப்பது என்றால் கொள்ளை பிரியம். இவ்வளவு நாட்களாக வேலை இருப்பதால் அவனால் படிக்க முடியவில்லை. இப்பொழுது அவனுக்கு படிப்பதற்கு நேரம் இருந்ததால் சந்தோஷமாக படித்தான். பின்பு மதிய உணவு அம்மா, சித்தி, பாட்டியோடு உண்டுவிட்டு அசதியாக இருந்தால் தூங்குவான். இல்லையென்றால் புத்தகம் படிப்பான். இவனுக்காகவே அனு, சிவா, ஜஸ்மின் மூவரும் சீக்கிரம் வந்து விடுவார்கள். பின்பு என்ன, அனு அடிக்கும் கூத்தில் பொழுது போய்விடும் கிருஷ்ணாவுக்கு. அனுவுக்கும் சிவாவுக்கும் நடக்கும் சண்டையை பார்த்தாலே டொம் அண்ட் ஜெரி பார்ப்பது போலதான் இருக்கும். இதில் அனு ஜஸ்மினையும் விடுவதில்லை. அவளும் முன்பு இருந்த பயம் விலகி கிருஷ்ணாவுடன் மிக சகஜமாகவே பேச ஆரம்பித்திருந்தாள். இது ஒன்று பத்தாதா அனுவுக்கு, அவளை வச்சு செய்வா. அன்று சிவா சீக்கிரம் வந்துவிட்டான். ஆனால் அனுவும் ஜஸ்மினும் இன்னும் வரவில்லை. சிவா ரீப்ரெஸ் ஆகிவிட்டு கிருஷ்ணாவுடன் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தான். இருவரும் சிவகாமியின் வாழைப்பூ வடையை சுவைத்து கொண்டிருந்தனர். என்ன இன்னைக்கு அறந்த வாழை இன்னும் காணோம்? எனக்கு முன்னாடியே வந்து என் பங்கு ஸ்நாக்ஸையும் முழுங்கி இருப்பாளே, இந்த ஜஸ்மினையும் காணோம் என்றான் சிவா. அதுதான்டா நானும் யோசிச்சுட்டு இருக்கிறேன். நீ அனுவுக்கு போன் பண்ணு. அவன் கால் பண்ணுவதற்கு உள்ளே தன்னுடைய ஸ்கூட்டியில் வந்தாள் அனு. இதோ வந்துட்டேன். ஹாய் அனுக்குட்டி, ஏண்டி லேட்? வார வழியில் ஒரு ஆக்சிடென்ட் அண்ணா, ஸ்பாட்டில் அவுட் போல, ஒரே டிராஃபிக், அதுதான்டா லேட் ஆயிடுச்சு என்றாள் சோர்வாக. சிவந்திருந்த அவள் கன்னங்களிலே அவள் அழுதிருந்தது நன்றாக தெரிந்தது கிருஷ்ணாவுக்கு. சரி, நீ போய் ரீப்ரெஸ் ஆகிவிட்டு வா என்றான். அவளும் உள்ளே சென்றாள். சிவனேசன் சிவாவுக்கு போன் செய்து கடைக்கு வர சொல்லியிருந்தார். கிருஷ்ணா கடைக்கு செல்லாததால் அவருக்கு வேலை அதிகமாக இருந்தது. அதனால் சிவாவை அவ்வப்பொழுது அழைப்பதுண்டு. அதனால் அவன் சென்று விடுவான். பார்வதி பாட்டி பூஜையை முடித்து வந்து அனைவருக்கும் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். அனு அமைதியாக இருந்தாள். கிருஷ்ணா அவள் கைகளை பிடித்து, அனுமா, ஆக்சிடென்ட் பற்றி யோசிச்சிட்டு இருக்கியா? ஆமா அண்ணா, அப்பாவும் பிள்ளையும் போல கஷ்டமா இருக்கு. அவங்க அப்பா ஹெல்மெட் போட்டிருந்தாரு, ஆனா அது உடஞ்சி போயிருந்தது. லோரிக்காரன் தண்ணி அடிச்சிட்டு வந்து இடிச்சிருக்கான். கண்ணை மூடினாலே அந்த சின்ன பையன்தான் தெரிகிறான் என்று அழுதாள். ஜாலியாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஒன்று என்றால் அணுவால் தாங்க முடியாது. அவளை கஷ்டப்பட்டு சமாதானம் செய்தார்கள் அனைவரும்.
கிருஷ்ணா அனுவை அவள் அறைக்கு அழைத்து சென்றான். அழுததால் அவளுக்கு தலைவலி வந்துவிட்டது. பார்வதி அம்மா அவளுக்கு திருநீறு வைத்து விட்டார். அவள் சிவகாமியின் மடியில் தலை வைத்து அப்படியே உறங்கி போனாள். அவள் அறையிலிருந்து வெளியே வந்த கிருஷ்ணாவுக்கு ஜஸ்மின் இன்னும் வராதது இப்போது பயமாக இருந்தது. அவள் ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பித்து இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அனு சொன்ன ஆக்சிடென்ட் ஞாபகம் வந்தது. அவனால் பதட்டப்படாமல் இருக்க முடியவில்லை. அவள் வரவில்லை. அணுவை தூங்க வைத்து வெளியே வந்த சிவகாமி ஜஸ்மினை காணாது இவன் அறைக்கு பதட்டமாக வந்தார். கிருஷ்ணா, இன்னும் ஜஸ்மினை காணோம்டா. நீங்க பயப்படாதீங்கம்மா, அவ வந்துருவா. ரிங் போகுது, டிரைவிங்ல இருக்கா போல. நீங்க பதட்டப்படாதீங்க. அவளுக்கு தைரியம் சொன்னாலும் உள்ளுக்குள்ள கிருஷ்ணாவுக்கு பயமாகவே இருந்தது. பாட்டியும் சுந்தரியும் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அவங்க வாரத்துக்குள்ள வந்துடணும், இல்லையா இல்லாட்டி பாட்டி ரொம்ப பயந்துடுவாங்க. அம்மா, முதல் நீங்க பயப்படாதீங்க, அவள் சின்ன குழந்தை இல்லை, வந்துடுவா. அனு ஒன்றும் சாப்பிடல, நீங்க சாப்பாடு செய்யுங்க, அவ கொஞ்ச நேரத்துல வந்துடுவா. அவளுக்கு மறுபடியும் அழைக்கும் பொழுது போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. கிருஷ்ணாவுக்கு பயம் தாங்க முடியவில்லை. அவளது கல்லூரிக்கு போன் செய்து கேட்டான். அவள் மாலை சீக்கிரம் கிளம்பி விட்டதாக சொன்னார்கள். மீண்டும் மீண்டும் அவளுக்கு முயற்சி செய்தும் அவள் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகவே இருந்தது. அவனுக்கு பயத்துடன் கோபமும் ஒன்று சேர்ந்தது. சீக்கிரம் கிளம்பியவள் எங்கு போனாள்? கடவுளே, என்ன செய்வேன் என்று துடித்து போனான். சற்று நேரத்தில் இடியுடன் மழையும் பொழியத் தொடங்கியது. பார்வதியும் சுந்தரியும் வந்ததும் ஜஸ்மின் வராததை அறிந்து பதறி போனார்கள். அதற்குள் சிவகுரு, சிவனேசன், சிவா அனைவருக்கும் செய்தி சென்று அனைவரும் அவளை தேட ஆரம்பித்து விட்டனர். மணி 8 மணி ஆகியிருந்தது. வீட்டில் உள்ளவர்கள் எவ்வளவு சொல்லியும் கேட்காத கிருஷ்ணா டிரைவரை அழைத்து கொண்டு அவளை தேடச் சென்று விட்டான். இது எதையும் அறியாமல் அனு அறையில் உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை பதட்டப்பட வேண்டாம் என்று எண்ணி அவளிடம் யாரும் கூறவில்லை. கிருஷ்ணா அவளை முடிந்த அளவு எல்லா இடங்களிலும் தேடிவிட்டான். அவனுக்கு தெரிந்த போலீஸ் நண்பன் மூலமாக தேட சொல்லியிருந்தான். இமைக்க கூட முடியாத வண்ணம் அவளின் முகம் நிறைந்திருந்தது கிருஷ்ணாவுக்கு. எங்கடி போன ஜஸ்மின்? வந்துடு, எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் டி என்று கலங்கிய விழிகளுடன் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தான். அவனின் செல்போன் அழைக்க அட்டன் செய்தவனுக்கு எதிர்முனையில் சொன்ன செய்தியில் மனம் அமைதி பெற்றாலும் கோபம் தலைக்கேற வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்குள் நுழைந்ததும் நேராக ஜஸ்மினிடம் சென்றவன் நொடி கூட தாமதிக்காமல் ஒரு அறை விட ஜஸ்மின் தரையில் விழுந்தாள்.